போன பார்ட்டில் இந்தியன் ஆயில் அந்த திட்டத்தில் வந்து அண்டர் கிரவுண்டு கேஸ் திட்டத்தில் வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தோம். இப்போ அந்த ஒத்திகை நிகழ்ச்சியை விரிவாக பார்க்கலாம். இப்போ வந்து அந்த ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல தீ பிடிச்சிருது, அவங்க ஓடிட்டாங்க. அங்கே பாருங்கள், தீ பிடிச்சி எரிஞ்சிட்ருக்கு அவங்க கேஸ் லைன் கொடுக்கும்போது. இப்போ அடுத்ததாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூப்பர்வைசர் வந்து அந்த டீமுக்கான எமர்ஜென்சி வெஹிக்கிளை வந்து கூப்பிடுறாரு அவசரமாக. இப்போது அந்த எமர்ஜென்சி வெஹிக்கிளில் இருந்து அவங்க வந்து வேகமாக போகிறாங்க அந்த தீயை அணைக்கிறதுக்காக. இப்போ அந்த புகையை வந்து பீச்சி அடிக்கிறாங்க அந்த தீ பிடிச்சது மேலே. எமர்ஜென்சியாக அவங்களோட அந்த எமர்ஜென்சி டீம் வந்து புகையடித்து அந்த தீயை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம்.